Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயணம் இருக்கு இல்லையா, அதிகாரப்பூர்வமான அரசியல் சுற்றுப்பயணத்தில் வந்துட்டு இன்னைக்கு ரெண்டாவது நாளை திரு விஜய் அவர்கள் தொற்றிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ போன வாரத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சி இருக்கு இல்லையா, திருச்சி அரியலூர் மாதிரியான இடங்கள்ல வந்துட்டு பிரச்சாரம் அப்படின்றத பண்ணியிருந்தாரு. பெரம்பலூருக்கு வந்துட்டு அவர் போகிறதுக்கு முயற்சிகள் பண்ணாலும் அந்த முயற்சி கை கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாகப்பட்டினம் மாவட்டம் இருக்கு இல்லையா, அதில் தான் இன்னைக்கு தன்னுடைய ரெண்டாவது நாள் பிரச்சாரம் அப்படின்றத தொடங்கியிருந்தாரு. வழக்கம் போல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுக இருக்கு இல்லையா, திமுகவுக்கு பல கேள்விகள் அப்படின்றத முன்னிலையில வச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்களை சந்திக்கிறதுக்கும், அதை தாண்டி வந்துட்டு அப்படி சந்திக்கும் போது அவருக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளா இருந்தாலும் சரி, நிபந்தனைகளா இருந்தாலும் சரி, என்கிட்ட நிபந்தனை வைக்கக்கூடிய உங்களால போயிட்டு ஒருவேளை ஆர்எஸ்எஸ் தலைவர் ஒருவரோ இல்ல பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்களோ தமிழ்நாட்டுக்குள்ள வராங்க அப்படின்னா இதை உங்களால சொல்லிட முடியுமா, இதை உங்களால பண்ணிட முடியுமா அப்படின்றமான கேள்விகளை கேட்டு தமிழக அரசியல்ல மறுபடியும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்காரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நாகப்பட்டினத்துல விஜய் பேசினதுடைய பின்னணி அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுவரைக்கும் என்னதான் திமுக விமர்சனம் அப்படின்றது பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு டைரக்டா பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு இருக்கு இல்லையா, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது அரசியல் கேள்வி, அரசியல் களம் இருக்கு இல்லையா, அதுல பல சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன பேசினார் விஜய், அதுக்கு பின்னணியில இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல வந்துட்டு அந்த ஏரியா சார்ந்த மக்களுக்காக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏரியாவில் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய பிளேசஸாக இருந்தாலும் சரி, அவருடைய கொள்கை தலைவர்களுக்காக இருந்தாலும் சரி, வணக்கம் அப்படின்றத சொல்லி தான் விஜய் பேச ஆரம்பிச்சிருந்தாரு. அவருடைய ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ நிபந்தனை அப்படின்றது இருக்கு இல்லையா, நான் வந்துட்டு மக்களை பார்க்கணும், மக்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும், அதை கேட்டதுக்கு அப்புறமா அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் வர்றேன். ஆனா எனக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் கேட்கிற இடம் அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது. எல்லா கட்சிகளுமே மாநாடு பொதுக்கூட்டம் அப்படின்றத நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்க வந்துட்டு யாருக்குமே தொந்தரவு இல்லாத ஒரு இடம் அப்படின்றத வந்துட்டு தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா பேச்சை கேட்க வரவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த விதமான நெருக்கலும் இல்லாம சர்வ சாதாரணமா வந்துட்டு ஒரு கூட்டத்தை பார்க்குற மாதிரியான ஒரு இடம் அப்படின்றத தேர்ந்தெடுத்து அது அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட அனுமதி கேட்கிறோம். ஆனா அவங்க கொடுக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, எங்க போனா வந்துட்டு ஒரு நெருக்கடி ஏற்படுமோ, எங்க போனா மக்களுக்கு சிரமம் ஏற்படுமோ அந்த மாதிரியான ஒரு இடம் அப்படின்றதான் தொடர்ந்து தரப்படுது. அது மட்டும் இல்லாம இவ்வளோ தூரம் தான் கையை தூக்கணும், சிரிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு விளையாட்டா அவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாலும் கூட கை தூக்குறதுல கூட இத்தனை கட்டுப்பாடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு பலருமே கேள்வி எழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கரூர்ல நடந்த திமுகவினுடைய முப்பெரும் விழா இருக்கு இல்லையா, அதுல மு மு க ஸ்டாலின் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் ரோடு ஷோ அப்படின்றது போகலாம், ஆனால் நான் வந்துட்டு போகக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இது எந்த அளவுல நியாயம் அப்படின்ற மாதிரி கேள்வியை மக்கள் முன்னாடி வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயும் இந்த மாதிரியான நிபந்தனைகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து தொடர்ந்துச்சு. அதுவும் எனக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு நிபந்தனைகள் போடப்பட்டுச்சு அப்படின்னா நான் ஸ்ட்ரைட்டாக மக்களையே போய் மீட் பண்ணிடுவேன், மக்கள்கிட்டே இதுக்கான நீதியை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனக்குமுறல்கள் அப்படின்றத குமுறி இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் சொன்ன மாதிரியே வந்துட்டு அவர் திருச்சிக்கு போகும்போதா இருந்தாலும் சரி, இல்லை அதை தாண்டி அரியலூருக்கு போகும்போதா இருந்தாலும் சரி, அவர் போற பக்கங்கள்ல மின்தடை அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த மின்தடை அப்படின்றது ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அது ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றது கரெக்டா இருக்காது. ஸ்பெசிஃபிக்கா அவர் போற டைம்ல வந்துட்டு அங்க மின்தடை அப்படின்றது ஏற்படுறது, அவர் பேச்சை கேட்க கூடியிருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடைஞ்சலை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரி தான் தொடர்ந்து செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா அவர் வச்ச முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வழக்கம் போல அந்த பகுதிகளில் என்னென்ன மாதிரியான தேவைகள் இருக்கு, என்னென்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்கலாம், ஏன் கொண்டு வரல அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டு முதலமைச்சர் ஸ்டார் முதலமைச்சர் சார் வெளிநாடு முதலீடா இல்லை வெளிநாட்டுல முதலீடா அப்படின்றது இருக்கு இல்லையா. ஏன்னா தொடர்ந்து வந்துட்டு திமுக மேலையா இருந்தாலும் சரி, இல்லை மு க ஸ்டாலின் அவர்கள் மேலையா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு முதலீடை ஈர்க்க போறேன் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் அவங்களுடைய ஊழல் பணங்களை வந்துட்டு முதலீடு பண்றதுக்கு தான், அவங்க குடும்பத்துக்கான முதலீடு இருக்கு இல்லையா, அதை பண்றதுக்காக தான் அவர் வெளிநாடு போறாரு அப்படின்ற விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த விமர்சனத்தை தான் இன்னைக்கு திரு விஜய் அவர்களும் ரொம்ப அழுத்தம் திருத்தமா ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த கொள்கை அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ஒரு பேருக்காக வச்சுக்கிட்டு அதை தாண்டி தன்னுடைய குடும்பத்துக்காக சொத்து சேர்க்கிறது, அப்படி சேர்த்த சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் வெளிநாடுகள்ல முதலீடு பண்ற உங்களுக்கே இவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா சொந்த காசுல வந்துட்டு சம்பாரிச்சு வந்த எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பண்ண தாக்குதல்கள் அப்படின்றதையும், என்ன விஜய் இவ்வளோ ஓப்பனா பேச ஆரம்பிக்கிறாரு, இவ்வளோ தைரியம் அப்படின்றது விஜய்க்கு எங்க இருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரியும் பல அரசியல் கட்சி விமர்சகர்களையா இருந்தாலும் சரி, அதை தாண்டி அரசியல் களம் இருக்கு இல்லையா, அரசியல் களத்தை உன்னிப்பா கவனிச்சிருக்கவங்களும் விஜய் அதிதீவிரமான அரசியல் அப்படின்றதுல இறங்க ஆரம்பிச்சிருக்காருன்றத புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இத்தனை நாள் வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத ஓப்பனா பேசினது கிடையாது. மேலோட்டமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பேசியிருந்தாலும் கூட இன்னைக்கு நாகை மாவட்டத்துல நடந்ததுல அவர் பேசினது அப்படின்றது திமுக அப்படின்றது ஒரு எப்படி ஒரு குடும்ப அரசியலாகவும் தமிழ்நாட்டில் அந்த குடும்பம் எப்படி வந்துட்டு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பிரேக் பண்ற மாதிரியும் அடைச்சு உடைக்கிற மாதிரியும் திமுகவுடைய பிம்பம் இருக்கு இல்லையா, அதை கிழிக்கிற மாதிரியும் அவர் பேசியிருக்கிறது அப்படின்றது அவர் சார்ந்த ஆதர ஆதரவாளர்கள் கிட்ட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய வரவேற்பையும் அட் the same டைம்ல திமுகல கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து அவர் பேசும்போது வந்துட்டு ஏன்ட்ட இந்த வெறுப்பு காட்டுறது அப்படின்றதெல்லாம் வேணாம், ஏன்னா நான் வந்துட்டு சாதாரண ஆள் கிடையாது, மிரட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா நான் தனி ஒருத்தன் கிடையாது, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, இல்லை இன்னைக்கு இப்ப லைவ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான இளைஞர்களை கொண்ட படை வந்துட்டு எங்களோடது தான், அதிகப்படியான பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவு அப்படின்றது எனக்கு தான் இருக்கு. ஸோ இதுக்கு மேலேயும் மிரட்டி பார்க்கலாம் அப்படின்றத விட்டுட்டு தைரியம் இருந்தா நேரடியா அரசியல் களத்துக்கு வாங்க, மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திமுக இருக்கு இல்லையா, திமுகக்கு சவால் விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி விஜய் பேசுவார் அப்படின்றத கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தவெக நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, அங்கிருந்த பகுதி மக்களாக இருந்தாலும் சரி, இப்போ என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில இருந்து விஜயினுடைய பேச்சு அப்படின்றது அவர் வார வாரம் பேச பேச பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு நாளுக்கு அதை பற்றின விவாதங்கள் அப்படின்றது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்றது உருவாகிருக்கு. அதை தாண்டி சனிக்கிழமையில மட்டும்தான் விஜய் இருக்கார்ல, அவர் பேசுறாரு பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. நான் வர அன்னைக்கு மக்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, குறிப்பா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய வேலை பாதிக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் சனிக்கிழமை வரேன். ஸோ இதுக்கு வந்துட்டு மற்றவங்களுக்கு பதில் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி விஜய வீக்கெண்ட் பொலிட்டீஷியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சவங்க பேசினவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான பதிலையும் தெளிவாக கொடுத்திருக்காரு திரு விஜய் அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க விஜயனுடைய பேச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.